ஹalleluya, ஹalleluya. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க இன்னைக்கு காலை வேளையில? ஹalleluya. எதனால சந்தோஷமா இருக்கிறீங்க? அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, அவருடைய பிரசன்னத்துல எப்பொழுதும் ஆனந்தமே. ஹalleluya. ஓகே, அவருடைய வார்த்தையை கேட்க எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஆராதனை வரைக்கும் நல்லா இருக்கும், நல்லா பாட்டு பாடுவோம், கை தட்டுவோம். செய்தி கேட்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? வார்த்தைக்கு ஆயத்தமா இருக்கிறீங்களா? உங்க இருதயம் ஆயத்தமா இருக்கிறதா? ஹalleluya. எத்தனை பேர் கேட்கிற வார்த்தையை செயல்படுத்துறீங்க வாழ்க்கையில? ஓகே, தெரிஞ்சிரும் நீங்க வெற்றி வாழ்க்கை வாழ்றவங்களா இருப்பீங்க, நிலைத்திருப்பீங்க, அசையாமல் இருப்பீங்க. உங்களை பார்த்தாலே தெரியும் கனி கொடுக்கிற மரமா மாறிட்டீங்கன்னு. ஹalleluya. ஓகே, அதற்காகவே நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ரைட், ரொம்ப சந்தோஷம். இந்த காலவேளையிலே நாம் மனதின் அரண்களை குறித்து நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். மனதின் அரண்களை குறித்து சில வாரங்களுக்கு முன்னாடி நாம் தியானிக்க ஆரம்பித்தோம். அதில் நான் சொன்னேன், முதலாவது அரண் வந்து மூணே மூணு அரண் தான். முதலாவது வந்து நம்முடைய கற்பனைகள் அல்லது விவாதங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். இமேஜினேஷன், நமக்கு வந்து ஒரு கற்பனை திறனை தேவன் கொடுத்திருக்கிறார். அதில் சில காரியங்களை நம்ம கற்பனை பண்ண உடனே சில ஆர்கியூமெண்ட்ஸ் வரும் நம்ம மைண்டுக்குள்ள. ஐயோ இப்படி நடக்குமா, இதை நடக்காதா, அதை செய்யலாமா, இதை செய்யலாமா அப்படின்னு நிறைய காரியங்களை நம்ம சிந்தைக்குள்ளே நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அப்படி பெற்றுக்கொள்ளு கொள்ளுகிறவைகளை கொண்டு சாத்தான் நம்முடைய மனதின் அரணை பிடிக்க முடியும் என்று சொல்லி நான் உங்களுக்கு சொன்னேன். அதே போல பெருமை என்பதும் சாத்தான் பயன்படுத்துகிற நம்முடைய சிந்தையில் இருக்கிற ஒரு அரண் அப்படின்னு சொன்னேன். மூன்றாவதாக நாம் பார்த்தோம், கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியாத எந்த சிந்தையுமே நம் மனதில் இருக்கிற ஒரு அரண். அதை பிசாசு பிடித்து விட்டான் என்று சொன்னால் நம்மை தனக்கு அடிமைப்படுத்தி தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரிக்க முடியாதபடிக்கு நம்மை அவன் தடை செய்ய முடியும் என்று சொல்லி நாம் பார்த்தோம். ஸோ இன்றைக்கு நாம அந்த அரண்களினாலே, அந்த கற்பனை திறனினாலே வரக்கூடிய சில இமோஷன்ஸ், அதை வச்சு தான் பிசாசு என்னைய அடிமைப்படுத்துறான் அப்படின்றத நம்ம பார்த்து வருகிறோம். இதுவரைக்கும் நாம் பார்த்தது பயம், அடிப்படையானது பயம். நம்ம இமேஜினேஷன்னால நமக்கு வரக்கூடிய ஒரு பெரிய காரியம் என்னன்னா பயம். அடுத்தது இந்த பயத்தினால கோபம் வரும். அடுத்தது விரக்தி, நம்பிக்கையின்மை, அதுக்கப்புறம் துக்கம், சோகம் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இன்றைக்கு இன்னொரு பெரிய பிரச்சனையை நம்ம பார்க்க போறோம். என்னன்னா, சந்தேகம் என்கிற ஒரு உணர்ச்சியை வைத்து எப்படி சாத்தான் நம்முடைய அ- அரணை பிடித்து கொள்ளுகிறான். அதுவும் அந்த சந்தேகம் எங்கிருந்து பிறக்குது? அந்த சந்தேகம் ஏன் வருது? உண்மையா சூழ்நிலையில ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை. சூழ்நிலையில் ஒன்றுமே இல்லாமல் சந்தேகத்தை பிசாசு நம்முடைய கற்பனையினாலே உருவாக்கி அதனால என்ன ஆயிருது? நம்ம அந்த அரணினாலே கட்டப்படுகிறோம், அந்த சந்தேகத்தினால கட்டப்படுகிறோம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சரி, இப்போ ஏன் இந்த சந்தேகம் வருகிறது? நான் சொல்வேன், மூன்று விதமா இந்த சந்தேகத்தை நம்ம பிரிக்கலாம். முதலாவது, என்னையே நான் சந்தேகி சந்தேகிக்க வைக்கிற ஒரு உணர்ச்சியை பிசாசு எனக்குள்ள வச்சு, என்னால செய்ய முடியுமா, என்னால சாதிக்க முடியுமா, நான் செஞ்சேன்னா சொதப்பிடுவேன் நான் அந்த காரியத்தை அப்படின்னு உங்க திறமையே பிசாசு வந்து உங்களை சந்தேகிக்க வைக்கும்படியாக உங்களை வந்து இமேஜின் பண்ண வைப்பான். என்ன இமேஜின் பண்ண வைப்பான்? உன்னால முடியாது, நீ அந்த அளவுக்கு தகுதி பெறல, உனக்கு வந்து அந்த அளவுக்கு ஞானம் கிடையாது, நீ ப நீ கை போட்டு இந்த காரியத்தை கெடுத்துறாத அப்படின்னு சொல்லி நம்மை நம்முடைய திறன்களை சந்தேகிக்க வைக்கிற ஒரு அரண் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதை வேதத்திலே ஒருவர் செய்தார். அவர்கள் அதை அதனாலே என்ன நடந்தது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போறோம். ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பத்திலிருந்து பன்னிரெண்டு வசனங்கள் வரைக்கும். Genesis chapter eighteen verses ten to twelve.
அப்பொழுது அவர், ஒரு உற்பவ காலகட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார்.
ம் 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 ம்
சாராள் அவருக்கு பின்புறமாய் கூடார வாசலில் இதை கேட்டுக்கொண்டிருந்தாள்.
ம் ம்
ஆபிரகாமும் சாராளும் வயது சென்று முதிர்ந்தவர்களாயிருந்தார்கள்.
ம் ம் ம்
ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு சாராளுக்கு நின்று போயிற்று. ஆகையால் சாராள் தன் உள்ளத்திலே நகைத்து, நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர்ந்த வயதுள்ளவருமான பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ என்றாள்.
ஆ ஆ ஆ ஓகே, நல்லா கவனிச்சு பாருங்க. எத்தனை வருஷமா சாராளும் ஆபிரகாமும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க? கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் வெயிட் பண்ணியாச்சு. ஓகே, இது வரைக்கும் நடக்கலை. மேபி சாராளுக்கு வந்து இனி நடக்குமா அப்படின்னு ஒரு ச- சந்தேகம் கூட வந்திருந்திருக்கலாம். ஆனா இப்ப ஆண்டவர் வந்து சொல்றாரு, ஒருத்தரை அனுப்பிச்சு அவங்கள்ட்ட சொல்றாரு, அவரே தான் வந்திருக்கிறாரு. சரியா? இவங்க நினைக்கிறாங்க கெஸ்ட்ன்னு நினைக்கிறாங்க, but he has come down. வந்துட்டு சொல்றாரு, ஒரு உற்பவ கால திட்டத்துல அப்படின்னா என்ன அர்த்தம்? Within the next nine months. Okay, ஒன்பது மாசத்துல என்ன ஆக போகுது? உன் கையில ஒரு குழந்தைய நீ ஏந்த போற சாரா அப்படின்னு சொல்றார்.
ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு, சாரா என்ன பண்ணிட்டு இருக்கா? மறைஞ்சு இருந்து கேட்டுட்டு இருக்கா. இது எப்பவுமே இந்த மறைஞ்சு இருக்கிறதுல இதுதான் பிரச்சனை. மறைஞ்சுதான் சொல்லுவாங்கப்பா அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு அங்கதான் அசட்டை பண்றதுக்கு சான்ஸே கிடைக்குது. புரியுதா? இப்போ அதான் பண்ணான். சாரா என்ன சொல்லிட்டா? இருபத்தஞ்சு வருஷமா காத்திருந்தோம், எனக்கு பெண்களுக்குரிய எல்லா இயற்கையான காரியங்களும் பிள்ளை பெற்றெடுப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் போயிடுச்சு. எங்க ஆண்டவன் மாதிரி என்னை விட பெரியவர், அவருக்கும் போயிடுச்சு. இனி மேல எங்களுக்கு பிள்ளை பிறக்குமோ அப்படின்னு சந்தேகம் சாராளுடைய மனதுல வருது. ரைட்? நீங்க யோசிச்சு பாருங்க, நமக்கு வந்து யாராவது இப்படி வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷமா ஒரு வாக்குத்தத்தத்துக்காக காத்திருக்கணும், நடக்கலை, எல்லா ஹோப்பும் போயிருச்சு, யாரோ வந்து இன்னும் ஒரே வருஷத்துக்குள்ள நடக்க போகுதுன்னு சொன்னா எப்படி இருக்கும் நமக்கு? நம்ம உற்சாகமா துள்ளி குதிச்சு பிடிச்சிக்குவோம். அப்படி இல்லை சொல்ல முடியாது. பாதி பேருக்கு ஆமா இருபத்தஞ்சு வருஷமா நடக்காது, இது இப்போ நடந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு அப்படின்னு சிலருக்கு பிரச்சனை இருக்கு. ரைட்? ஆனா நல்லா கவனிங்க, இங்க ஆண்டவர் சொல்றாரு, சொன்ன உடனே சிரிச்சிட்டா. உண்மையை சொல்ல போனா அந்த ஆசீர்வாதத்தை இழந்திருக்கணும். ரைட்டா? ஆசீர்வாதத்தை இழந்திருக்கணும். ஆனா இங்க அன்பார்ச்சுனேட்டா தேவனுடைய ஒரு மிகப்பெரிய திட்டம் ஈசாக்கின் மேல இருக்கு. ரைட்டா? ஈசாக்கின் வழியாய்த்தான் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லி என்ன சொல்லிட்டாரு? ஆபிரகாமுக்கு தேவன் சொல்லிட்டாரு. சாராளினிடத்தில் பிறக்கிற ஈசாக்கு சொல்லிட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து அந்த சந்ததியில தான் வரணும். இப்போ ஆண்டவர் வந்து நிறைய காரியத்தை இந்த ஈசாக்கு மேல வச்சிருக்கிறார். நல்லா கவனிங்க, அப்படி இம்பார்ட்டண்ட்டா இருக்கிற இடத்துல தான் பிசாசு உங்களுக்கு சந்தேகம் கொண்டாடுவான். ஏன்? தேவனுடைய திட்டத்தை உங்க வாழ்க்கையில நடக்க விட கூடாது, அதை அழிச்சிடணும். அவனுக்கு தெரியும், அவனுக்கு தேவனை எதிர்த்து நிற்க முடியுமா முடியாதா? சாத்தானுக்கு முடியுமா? ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லிட்டாரு, மாத்திருவானா சாத்தான்? ஒரு சின்ன எழுத்த கூட, எழுத்து நுறுப்ப கூட அவனால மாத்த முடியாது. ரைட்? ஒன்னத்தையும் கழட்ட முடியாது அவனால. ஆனா என்ன பண்ண முடியும்னா, உங்க இருதயத்துல கொண்டாந்து சந்தேகத்தை வச்சுட்டான்னா, அந்த சந்தேகத்தை நீங்க ஒரு மரம் மாதிரி வளர விட்டுட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவுட். நல்ல வேளை ஆண்டவர் என்ன தெரியுமா பண்ணாரு? ஏன் சாரா சிரிக்கிறா அப்படின்னு கேட்டோடனே அம்மா பேக் அடிச்சிட்டாங்க, ஐயோ மாட்டிக்கிட்டோம். இல்லை இல்லை நான் சிரிக்கவே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? சாரி நான் தப்பு பண்ணிட்டேன், மாட்டிக்கிட்டேன்.
ரிட்ரீவ் பண்ணிக்கிறேன், நான் திரும்ப ரிட்ராக்ட் பண்ணிடுறேன் என் ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு சரண்டர் ஆயிட்டா. அதனால தான் அங்கே நடந்துச்சு. இல்லைன்னா ஈசாக்கு வர்றதை அங்கேயே அவ என்ன செஞ்சிருப்பா, தான் சந்தேகத்தினால கொன்று அந்த காரியத்தை புதைச்சிருப்பா. விளங்குதா? உங்க வாழ்க்கையில தேவன் கொடுக்க நினைக்கிற அநேக ஆசீர்வாதத்தை உங்க சந்தேகத்தினால நீங்க அடிச்சு கொன்னு புதைச்சிக்கிட்டு இருக்கீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு காலைல தேவனுடைய ஆவியானவர் இதைத்தான் சொல்ல விரும்புகிறார். சந்தேகத்திற்கு இடம் கொடாதே. காரணம் என்ன தெரியுமா? அங்க வாக்குத்தத்தம் ஆண்டவர் கொடுத்துட்டாரு. உண்மையிலே சொல்ல போனா சாராளுடைய சரீரத்துல வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கிறதான பலன் இல்லை. ஆனா தேவனுடைய வாக்குத்தத்தம் நம்முடைய இயலாமைகளை சார்ந்ததல்ல, நம்முடைய திறன்களை சார்ந்ததும் அல்ல, நம்முடைய பலன்களை சார்ந்ததும் அல்ல. அது வாக்குத்தத்தம் கொடுத்த தேவனை சார்ந்தது என்பதை நாம் மறந்து போக கூடாது. ஹல்லேலூயா. வாசிங்க பிலிப்பியர் நாலு பதிமூணு, பிலிப்பியன்ஸ் ஃபோர் தேர்ட்டீன்.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு.
ம் என்னால செய்ய முடியாது, ஆனா என்ன பலப்படுத்துகிற அந்த இடத்துல through Christ who strengthens me ஆங்கிலத்தில் இருக்கு. மூல பாஷையில பண்ணீங்கன்னா through Christ who empowers me. Hallelujah. எனக்கு வலிமை கொடுக்கிற வலுவூட்டுகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. அதான் சொல்றாரு, பலன் உள்ளவனுக்காகலும் பலன் அற்றவனுக்காகலும் உதவி செய்கிறது லேசான காரியம். ஏன்னா உங்க பலன் அவர் சார்ந்திருக்கலைங்க, உங்க பலன் அவர் சார்ந்திருக்கல. பக்கத்துல இருக்கவங்கள தட்டி சொல்லுங்க, உங்க பலன்லாம் வேஸ்ட்டு, அவர் உங்க பலனை நம்பியெல்லாம் செய்ய மாட்டாரு. உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவ அவர் உங்களுக்குள்ள வைத்து பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய உங்களை வலுவூட்டுகிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு வசனம் வாசிங்களேன். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து.
ம் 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 ஓகே. உன் சுய புத்தியின் மேல் சாராமல் அப்படின்னு சொல்லும்போது சுய பலத்தின் மேல சார்ந்துக்காதீங்க, சுய ஞானத்தின் மேல், அறிவின் மேல், எதின் மேலும் சார்ந்துக்காதீங்க. ஏன்? கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கிறது மட்டும்தான் உங்க வழியை வாய்க்க பண்றதுக்கு ஒரே வழி. ஹல்லேலூயா. Right, trust in him. ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது. ஏன் தெரியுமா? நல்லா கவனிங்க. சாராள் தன் சரீரத்தை பார்த்து சந்தேகப்பட்டது மட்டுமல்ல, தன்மேல் இருக்கிற சந்தேகத்தினால என்ன ஆயிருச்சு? ரெண்டாவது சந்தேகம் வந்துருச்சு. என்ன சந்தேகம்? வாக்குத்தத்தத்தின் மேல் சந்தேகம். வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, இருபத்தஞ்சு வருஷமா நடக்கல, இனி நடக்க போகுதா? நடக்காது அப்படின்னு தேவனையே சந்தேகிக்க வச்சிரும். எத்தனை பேருக்கு விளங்குது?
பிசாசு ரொம்ப தந்திரம் உள்ளவங்க. ஆரம்பிக்கிறது வந்து தேவன்ட்ட ஆரம்பிக்க மாட்டான், உங்கள்கிட்ட தான் ஆரம்பிப்பான். ஏன்னா நீ பலவீனன் பாரு, உனக்கு பலன் இல்லை பாரு, உன்னால செய்ய முடியாது பாருன்னு உங்கள்கிட்ட ஆரம்பிச்ச உடனே நீங்க ஆமாமா நம்ம முடி நம்ம பெரிய ஆளு கிடையாது, நம்மளால செய்து சாதிக்க முடியாதுன்னு நினைச்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடுச்சு, சொன்ன தேவனை நீங்க சந்தேகிக்க ஆரம்பிச்சிடுறீங்க. அவர் தான் சொன்னாரா, இல்லை நானா யோசித்துக்கிட்டேனா, இந்த வாக்குத்தத்தத்தை நானா எடுத்துட்டேனா அப்படின்னு பிசாசு உங்க மனதின் அரணை பிடித்து கொண்டால் தேவனையும் சந்தேகிக்க வைப்பான், வாக்குத்தத்தத்தையும் சந்தே சந்தேகிக்க வைப்பான். வாக்குத்தத்தத்தை சந்தேகிச்சிட்டிங்கன்னா வாழ்க்கை அவுட்டு. வாசிங்க, இதை செய்தவர்களை குறித்து வாசிக்கலாம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம்.
அங்கே ராட்சத பிறவியான ஏனோக்கின் குமாரராகிய ராட்சதரையும் கண்டோம்.
ம் ம் ம்
நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல் இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி, இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்செய்தி பரம்ப செய்தார்கள்.
ம் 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 ஓகே, இவனுக்கு என்ன டவுட்டு? அந்த தேசத்துல ராட்சதர்கள் இருக்கிறாங்க. ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரு? பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை கொடுப்பேன், வானத்தின் மழை நீரை குடிக்கிற தேசம், பனி அதை நனைக்கிற தேசம், அருமையான தேசம் எல்லாம் சொன்னாரு. அதெல்லாம் இருந்ததா? கானான்ல இருந்ததா இல்லையா? பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான். கட்டாத வீடுகள் அங்க கட்டி அவங்களுக்கு ரெடியா வச்சிருக்கு, நிரப்பாத களஞ்சியங்கள் அங்க நிரப்பி வச்சிருக்குது, எல்லாமே இருக்கு. ஆனா ஒரே ஒரு ப்ராப்ளம், ராட்சதர்களை பத்தி சொல்லலையே இவரு, அதனால ராங் அட்ரஸ்க்கு வந்துட்டோம் போல இருக்கு, சந்தேகம் வந்துருச்சு. கரெக்டா? நல்லா கவனிங்க. ஆண்டவர் சொன்ன மற்ற எல்லாமே அங்க இருக்கு. கரெக்டா? ஆண்டவர் சொன்ன டிஸ்கிரிப்ஷன் ஃபுல்லா கானான் தேசத்துல ஃபுல்ஃபில் ஆகுதா இல்லையா? ஆகுது. ஆனா இந்த ராட்சதரை பத்தி மட்டும் அவர் சொல்லலையே. இப்போ இது தேவன் தான் கொடுத்தாரா, இல்லை இது வேற எங்க இருந்தும் நான் தப்பா புடிச்சிட்டேனா அப்படின்னு நீங்க யோசித்தீங்கன்னா, ஆண்டவர் ஏன் அந்த ராட்சதனை பத்தி சொல்லலைன்னா, அவரை பொறுத்த வரைக்கும் விருத்த சேதனம் இல்லாத அவன் அவருடைய ஜனங்களுக்கு முன்பதாக, தாவீது சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க, விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தியனாகிய இவன் என் கையினாலே கிழிக்கப்பட்ட ஒரு சிங்கத்திற்கும் கரடிக்கும் சமானமான ஒன்றுமில்லாதவன். ஹல்லேலூயா. நீங்க போற தேசத்துல ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தின் ஸ்தலத்துல எவ்வளவு பெரிய ராட்சதர்கள் உங்களுக்கு எதிர்த்து நின்றாலும் சரி, ஆண்டவர் இவங்களை பத்தி சொல்லலையேன்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் சொல்லாததுக்கு காரணம் என்னன்னா, அவருடைய ஜனம் சிறு பூச்சியா இருந்தாலும், யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, உன்னை கொண்டு மலைகளையும் பர்வதங்களையும் நான் தகர்ப்பேன்னு சொல்ற தேவன்.
ஹல்லேலூயா. சந்தேகப்பட்ட ஒரு நபரை குறித்து வாசிக்கலாம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்காம் வசனம். நல்லா கவனிங்க, இங்க Doubt பண்றதுக்கு வேலையே கிடையாது, Doubt பண்றதுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. ஆனா ஒருத்தர் Doubt பண்ணார் பாருங்க இன்னொருத்தரை. யாரு அது? ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்று பதிமூன்று பதினான்கு. One Samuel chapter one verses thirteen and fourteen.
அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள்.
ம்
அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை.
ம்
ஆகையால் அவள் வெறுத்திருக்கிறாள் என்று எலியா நினைத்து அவளை நோக்கி, நீ எதுவரைக்கும் வெறுத்திருப்பாய்?
ம் ம் ம்
உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்றான்.
ஓகே, இப்போ ஏலி தாத்தா தூரத்துல உட்கார்ந்துருக்காரு. இந்த தூரத்துல உட்கார்ந்துருக்க ஆட்களாலே இதுதான் பிரச்சனை. என்னன்னா கண்ணு ஒழுங்கா தெரியாது, தூரத்துல உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு ஏதாச்சும் ஒரு பேச்சை பேச வேண்டியது. ஏற்கனவே நல்லா கவனிங்க, இந்த அம்மா உடஞ்சி போய் வந்திருக்காங்க. கரெக்டா? அன்னாள் வந்து உடைக்கப்பட்ட நிலைமையில வந்திருக்கா. காரணம் என்ன? யார்கிட்ட போய் சொல்லி அழுகிறது? போய் எல்கானாட்ட சொன்னா அந்த மனுஷன் என்ன சொல்வாரு? நீ ஏமா அழுகுற? ஏழு குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு மேலானவன் இல்லையான்னு அவர் வந்து ஒரு ஆறுதல் சொல்வார். ஆனால் அது யூஸ்லெஸ். அந்த ஆறுதல் சொல்லி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. என்னதான் இருந்தாலும் எனக்கு புள்ள பிறந்தா தான் எனக்கு வந்து நிந்தை நீங்கும். கரெக்டா? பெனின்னாள் அவளை போட்டு அந்த ஆலயத்துக்கு வரும்போதெல்லாம் கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி உனக்கு புள்ள இல்லை புள்ள இல்லை பாரு எனக்கு எத்தனை பங்கு உனக்கு. இத்தனைக்கும் எல்கானா இவளுக்கு அதிக பங்குகளை கொடுக்குறார். ஆனா புள்ள இல்லாத அந்த அவமானத்தை அவளால் சுமக்க முடியல. ஏற்கனவே she is broken. புரியுதா? யோசிக்கிறா, போய் மனுஷன்ட்ட அழுது என்ன பிரயோஜனம்? எல்கானாவால நமக்கு ஒன்றும் செய்ய முடியாது. தேவன் தான் கர்ப்பத்துல ஜீவனை உண்டாக்க முடியும், அவர்கிட்ட போய் கொட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் ஆண்டவருக்கு முன்னாடி உளுந்து அழுதுட்டு இருக்கா. அழுதுட்டு இருக்கும்போது தூரத்துல உட்காந்து பாக்குறாரு, என்ன பண்ணுது இந்த அம்மா? அங்க உட்காந்து உதடு மட்டும் அசையுது, சத்தம் வரலையே, கண்ணீர் பார்க்க முடியல தூரத்துல இருக்கிறதுனால. உடனே என்ன சொல்லிட்டாரு, ஏம்மா என்னம்மா அங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்க, உனக்கு வேற வேலை இல்லையா, இப்படிதான் குடிச்சி வெறிச்சி இப்படி வந்து உட்காந்துருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டார். திட்டின உடனே எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே உடஞ்சி போயிருக்கிற உள்ளம் உள்ளம் இன்னும் சுக்கு நூறா உடஞ்சிருக்கும். அது ஏலி தான் அந்த காலகட்டத்தில் இஸ்ரவேல்ல இருக்கிற மிகப்பெரிய மனுஷர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க சந்தேகம் இன்னொருத்தரை உடைச்சிரும். Your doubt, நீங்க இன்னொருத்தர் மேல படுற ஒரு சந்தேகம் இருக்கு பாருங்க, அது அவங்கள நொறுக்கிரும். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பது டு பதினொன்னு. Two Kings chapter five verses nine to eleven.
அப்படியே நாகமான் தன் குதிரைகளோடும் தன் ரதத்தோடும் வந்து எலிசாவின் வாசற்படியிலே நின்றான்.
ம் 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 ம்
அப்பொழுது எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவாய் என்று சொல்ல சொன்னான்.
ம் ம் ம்
அதற்கு நாகமான் கடும் கோபம் கொண்டு புறப்பட்டு போய் அவன் வெளியே வந்து நின்று தன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை தொழுது தன் கையினால் அந்த இடத்தை தடவி இவ்விதமாய் குஷ்டரோகத்தை நீக்கி விடுவான் என்று எனக்குள் நினைத்திருந்தேன்.
ம் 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 நல்லா கவனிங்க, இங்க என்ன நடந்துச்சுன்னா, நாகமான் வந்து வந்தது ராஜா ராஜாவினுடைய அரண்மனைக்கு. முதல்ல கேட்கல, அந்த சிறு பிள்ளை சொன்னதை ஒழுங்கா கவனிக்கல, ரைட்? கவனிக்காம எங்க போய் நின்னா? ராஜாவுடைய வீட்டில் நின்னான். ராஜா பதறி போய் அல அலறாரு. அப்போ எலிசா சொல்றாரு, அதெல்லாம் கவலைப்படாதீங்க, இங்க அனுப்பிச்சு வைங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்ச உடனே இவர் வராரு நாகமான். ராஜாவே நம்மளை பார்த்து பதறி நம்ம வந்து அவ்வளோ நம்மளை வரவேற்றிருக்கிறாரு. இந்த எலிசா என்ன பண்ணுவாரு? நான் போய் நின்ன உடனே, நான் நிற்கிறதுக்கு முன்னாடியே கதவை திறந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பார் எனக்கு. நின்றுட்டு என்ன பண்ணுவாரு? நான் வந்த உடனே ஐயா வாங்கய்யா, வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்லி என்னை வரவேற்று என்ன பண்ணுவாரு? அவர் தேவனை தொழுது கொண்டு ஒரு half an hour praise and worship நடத்திட்டு அடுத்தது கையை என் தலையில வச்சு பி ஹீல்டு அப்படின்னு சொல்லுவாரு. என் குஷ்டரோகம்லாம் போயிரும்னு நினைச்சான். சிலருக்கு இந்த ட்ராமா ரொம்ப இஷ்டம். அந்த ட்ராமா கூட்டத்தில் சேர்ந்துடாதீங்க ப்ளீஸ், ரைட்? நிறைக்குடம், ரைட்? நீங்க தேவனுடைய அதிகாரத்தினால நிரப்பப்பட்டிருக்கிறீங்கன்னா இந்த வீண் ஷோ அதெல்லாம் தேவையில்லை. நீங்க சொல்ல ஆகும், நீங்கள் கட்டளையிட நிற்கும், ரைட்? எலிசாவுக்கு இது தெரியும். அதனால எதுக்கு இந்த தேவையில்லாத பந்தா, தேவையில்லாத டிராமா? வந்து நின்ன உடனே சொல்றாரு, இவர் வரல, ஆள் அனுப்பிச்சு சொல்றாரு, போய் அவனை போய் ஏழு தரம் யோர்தான்ல முங்கி எழும்ப சொல்லுன்னொடனே இவருக்கு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டு. என்னது, தீர்க்கதரிசி வெளியில வருவார், இவரை பத்தி நிறைய கேட்டிருக்கோம், சரி இவரை பார்க்கலாம், இவர் நம்ம மேல கையை வச்சு நம்மளை தொட்டு நம்மளை சுகமாக்குவாருன்னு பார்த்தா மனுஷன் வெளியில கூட வரல, எட்டி கூட பார்க்கல அப்படின்னு ஒரு பக்கம் கோவம், இன்னொரு பக்கம் டிசப்பாயின்மெண்ட். என்ன செஞ்சிட்டாரு? He would have almost lost his healing. கரெக்டா? அவருடைய சுகத்தை அவர் இழந்திருக்க கூடும். ஏன் இழக்கல? கூட இருந்த வேலைக்காரர்கள், ஐயா தயவு செய்து போய் ஏதோ சொல்லிட்டாரு. இவர் சொல்றாரு, என்ன நம்ம நம்ம ஊர் நதிகளை விட இது என்ன இந்த யோர்தான் வந்து ரொம்ப பெரிய நதியா, அழுக்கு பிடிச்ச நதி, இதுல போய் என்னைய குளிக்க சொல்றானேன்னு அவருக்கு கோபம் வருது. ஆனா வேலைக்காரன் சொல்றான், ஐயா ஏதாச்சும் பெரிய வேலையை செய்ய சொல்லியிருந்தா செஞ்சிருப்பீங்க தானே. இவன் புரிஞ்சுக்கிட்டான், இவர் மனநிலையும் அவன் இதுதான். சில நேரத்துல பெரிய ஆளுன்னு நினைக்கிறவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா ஒண்ணும் இல்லாதவன் வந்து டக்குன்னு புடிச்சுக்குவான். புரியுதா உங்களுக்கு? புடிச்சுக்கிட்டான், அவன் முடிச்சுக்கிட்டான், அவனுக்கு தெரிஞ்சு போச்சு இவர் சொன்னது காரணம் இல்லாம சொல்லியிருக்க மாட்டாரு, இவர் சொன்னதுல ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றான், ஐயா தயவு செய்து ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். இறங்கி போய் ஏழு தரம் முங்கி எழும்புறாரு. சிறு குழந்தையின் சருமத்தை போல சருமம் மாற்றப்பட்டது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, டிசப்பாயின்ட்மெண்ட், நான் நினைக்கிறபடி தேவன் செயல்படலைன்னா அது தேவனால உண்டானது இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க தீர்மானிக்கும் போது சில நேரத்துல உங்க வாழ்க்கையில கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை நீங்க இழக்கிறீங்க. ரைட்? இன்னொரு சம்பவம், இது பழைய ஏற்பாடு. தேவனை அறியாத ஒரு மனுஷன் சுதந்திரிச்சிட்டான். புதிய ஏற்பாட்டுல வாங்களேன், மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபது இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் வாசிக்க போறோம். Matthew chapter nineteen verses twenty to twenty two.
அந்த வாலிபன் அவரை நோக்கி, இவைகளையெல்லாம் என் சிறு வயது முதல் கை கொண்டிருக்கிறேன், இன்னும் என்
ம் ம் இந்த வாலிபன் யார்? இந்த வாலிபன் ஒரு இளம் ஆட்சியாளன், நல்ல செல்வந்தம் உள்ளவன். இயேசு கிறிஸ்துட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறான். என்ன கேள்வி கேட்குறான்னா, ஆண்டவரே நித்திய ஜீவனை சுதந்திரிப்பதற்கு நான் செய்ய வேண்டியது என்ன? உடனே அவர் சொல்றாரு, நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ளு. ஏன்னா அவருக்கு தெரியும் இவன் நியாயப்பிரமாணத்திலிருந்து தான் வர்றான், நியாயப்பிரமாணக்காரன். சரி, நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளுன்ட்டாரு. உடனே எந்த கட்டளைகள்? அவனுக்கே தெரிஞ்சிருக்கணும். நியாயப்பிரமாணத்தை கை கொண்டா முழுசா கை கொள்ளணும், சும்மா ஒன்று ரெண்டுன்னு நம்ம எடுக்க முடியாது. சரி, இயேசு கிறிஸ்து முக்கியமான ஒரு அஞ்சு கட்டளையை சொன்னார். சொன்ன உடனே தான் இதை சொல்றான். வாசிமா. ம்
அந்த வாலிபன் அவரை நோக்கி, இவைகளையெல்லாம் என் சிறு வயது முதல் கை கொண்டிருக்கிறேன், இன்னும் என்னிடத்தில் குறைவு என்ன என்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதற்கு இயேசு, நீ பூரண சற்குணராய் இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த வாலிபன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியால் இந்த வார்த்தையை கேட்டபொழுது துக்கம் அடைந்தவனாய் போய்விட்டான்.
ஆ ஆ ஓகே, இவன் என்ன யோசித்தான், இந்த அஞ்சு கட்டளைகள் அவர் சொன்ன உடனே இவன் சொல்றான், நான் சிறு பிராயம் தொடங்கி எல்லாத்தையும் செஞ்சு வந்துட்டேன், அதை முழுசா நிறைவேற்றி இருக்கிறான் ஆண்டவரே அப்படின்னு உடனே இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாரு, முதுகுல தட்டி கொடுத்து, very good man, you're a great guy, உன்னை போல யார் இருக்கா, நிச்சயமா உனக்கு பரலோகம் தான் சொல்லுவாருன்னு நினைச்சிட்டான். கரெக்டா? இதானே அவன் எதிர்பார்ப்பு. நான் வந்து எப்படிப்பட்டவன்? Perfect, I am perfect, நான் எல்லாத்தையும் பண்ணிட்டேன், இன்னும் என்கிட்ட என்ன குறைவு இருக்குன்னா, he wants Jesus to say, மானே உன்கிட்ட குறைவே இல்லைப்பா, நீ பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறதுக்கு முதல் கேண்டிடேட், பெஸ்ட் கேண்டிடேட் நீ தான் சொல்லணும்னு நினைக்கிறான். ஆனால் இயேசு கிறிஸ்து முதுகுல தட்டி கொடுக்கறதுக்கு பதிலா தலையில தட்டிட்டார்.
என்ன ஆயிடுச்சு? தலையில தட்டிட்டார். என்ன சொன்னாரு? சரி, இதெல்லாம் செஞ்சிருக்கல, நியாயப்பிரமாணத்தை கை கொண்டா ஒரு பிரயோஜனம் இல்லை, போய் இருக்கிறதெல்லாத்தையும் வித்துட்டு தரித்திரருக்கு கொடுத்துட்டு நம்ம அதோட நிறுத்திடுவோம். பிரசங்கியார்கள் எல்லாம் அதோட நிறுத்திடுவாங்க, இருக்கிறதெல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா அது இல்லை முடிவு. அவர் சொன்னாரு, அதை வச்சுக்கிட்டு இருந்தேன்னா நீ அந்த எஜமானியே சேவிச்சுக்கிட்டு இருப்ப, அதை விட்டு அந்த எஜமானை தூக்கி கரைச்சிக்கிட்டு அடுத்து நீ வந்து என்னை பின்பற்றி வா, அதுதான் முக்கியம். நல்லா கவனிங்க, வசனம் சொல்லுகிறது, அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியினால், அந்த காரியம் அவனுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தபடியினால என்ன பண்ணிட்டானா? போயிட்டான். போயிட்டான். எங்க போயிட்டாங்க? ரட்சிப்பை விட்டு வெளியில போயிட்டான். நல்லா கவனிங்க, you can have Jesus standing right next to you. இயேசு கிறிஸ்து உங்கள் அருகாமையில் நிற்கிறத நீங்க பார்க்கலாம். ஆனா அவர் சொல்லுகிறத உங்க விருப்பத்தின்படி சொல்லலைன்னு உடனே, ஏன் நான் நினைக்கிறத அவர் சொல்லலை, நான் விரும்புறத சொல்லலை, எனக்கு இது வேணான்னு சொல்லிட்டு திரும்பி போனீங்கன்னா because of your disappointment இயேசுவை நீங்கள் இழந்து விடுவீர்கள்.